Muharram மாசத்தோட 10வது நாளான ஆஷூரா நோன்பை அல்லாஹ்வோட பேரருளால வெற்றிகரமா நோற்று முடிச்சாச்சா? அல்ஹம்துலில்லாஹ். அந்த ஒரு நாள் முழுக்க பசியோடும் தாகத்தோடும் இறைவனுக்காக நாம் இருந்த அந்த தியாகம் ஒன்னும் சாதாரண விஷயம் இல்ல. ஆனா நோன்பு முடிஞ்சதும் ஒரு விதமான ஆன்மீக எழுச்சியை உணர்ந்திருப்பீங்க. அப்போ சரி, அடுத்து என்ன அப்படின்னு ஒரு கேள்வி உங்க மனசுல வருதா? பாருங்க, ஆஷூரா நோன்போட நம்மளோட வணக்கங்கள் முடிஞ்சு போறதில்ல. உண்மைய சொல்லப்போனா இது ஒரு ஆரம்பம்தான். இந்த வீடியோ நிச்சயம் உங்களுக்குத்தான். இந்த வீடியோல ஆஷூரா நோன்புக்கு அப்புறம் நம்ம வணக்கங்களையும் ஈமானையும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக உதவுற 4 மிக முக்கியமான வழிகளை ஆதாரங்களோட விரிவா பார்க்க போறோம். அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. நாம முதல்ல செய்ய வேண்டிய, ஆனா பல நேரங்கள்ல மறந்து போற ஒரு முக்கியமான அமல் அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்றது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த உலகத்துல கோடிக்கணக்கான முஸ்லிம்கள் இருக்காங்க. ஆனா அவங்கள எத்தனை பேருக்கு இந்த ஆஷூரா நாள்ல நோன்பு வைக்கணும்னு எண்ணம் வந்துச்சு? எத்தனை பேருக்கு அதுக்கான உடல் தெம்பு இருந்துச்சு? எத்தனை பேருக்கு அதுக்கான வாய்ப்பு கிடைச்சது? அல்லாஹ் நம்ம மேல கருணை காட்டி அவன் தேர்ந்தெடுத்த சில அடியார்கள்ல ஒருத்தரா நம்மையும் ஆக்கி அந்த சுன்னத்தான நோன்பை நோற்க அருள் செஞ்சிருக்கான். இதுக்காக நாம எவ்வளவு நன்றி செலுத்தணும்? அல்ஹம்துலில்லாஹ்னு நாவால சொல்றது மட்டும் நன்றி கிடையாது. அந்த உணர்வு உள்ளத்தோட ஆழத்திலிருந்து வரணும். யா அல்லாஹ், இந்த பாக்கியத்தை எனக்கு தந்தியே, எல்லா புகழும் உனக்கேன்னு மனசார அவன்கிட்ட பேசணும். நபிலான 2 ரகத்கள் தொழுது, யா அல்லாஹ், நீ கொடுத்த இந்த பாக்கியத்திற்காக உனக்கு நன்றி செலுத்துகிறேன் என்று நம் நன்றியை தொழுகையின் மூலமாகவும் வெளிப்படுத்தலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ஒரு அடியானுக்கு அல்லாஹ் ஒரு அருளை கொடுத்து அதுக்காக அவன் அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னா அவன் கொடுத்ததை விட அவன் பெற்றது சிறந்ததாகிடும். ஆஷூரா நோன்புங்கிறது அல்லாஹ் நமக்கு கொடுத்த ஒரு பெரிய கிஃப்ட். அதுக்கு நாம நன்றி சொல்லும்போது அல்லாஹ் நம்ம வணக்கத்தை இன்னும் அழகா ஏத்துக்கிறான். quran ல அல்லாஹ் சொல்றான், நீங்கள் நன்றி செலுத்தினால் நான் உங்களுக்கு இன்னும் அதிகமா தருவேன்னு. அப்போ நம்ம நன்றியுணர்வு மூலமா அல்லாஹ்வின் அருளை இன்னும் அதிகமா வாங்கிக்கிற வாசலை நாமளே திறக்கிறோம். இந்த நன்றியுணர்வு நம்மளை பெருமையிலிருந்து காப்பாத்தும். நான் நோன்பு வச்சுட்டேங்கிற கர்வத்துக்கு பதிலா அல்லாஹ் தான் என்னை நோன்பு வைக்க வச்சான் என்ற பணிவு நமக்குள்ள வரும். இந்த பணிவுதான் நம்மளோட அடுத்தடுத்த வணக்கங்களுக்கு அஸ்திவாரமா அமையும். ஆஷூரா நோன்போட முக்கியமான சிறப்புகள்ல ஒன்னு, அதுக்கு முந்தைய ஒரு வருஷத்தோட சின்ன சின்ன பாவங்களுக்கு பரிகாரமா அமையும்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
இது எவ்வளவு பெரிய குட் நியூஸ்! ஒரே ஒரு நாள் நோன்பு ஒரு வருஷத்தோட சின்ன தவறுகளை அழிக்குதுன்னா அல்லாஹ்வின் கருணை எவ்வளவு பெருசு. ஆனா இங்கதான் நாம கொஞ்சம் கவனமா இருக்கணும். இந்த ஹதீஸை மட்டும் வச்சுக்கிட்டு, ஓ, என் பாவமெல்லாம் மன்னிக்கப்பட்டுடுச்சு, நான் இனிமே ரொம்ப பரிசுத்தமானவன் அப்படின்னு நினைக்கிறது சரியான புரிதல் இல்லை. முதல்ல இந்த ஹதீஸ்ல சொல்லப்பட்டது சின்ன பாவங்கள் மட்டும்தான். நாம தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச பெரும் பாவங்கள் இந்த ஒரு நோன்பால மன்னிக்கப்படாது. உண்மையான பாவ மன்னிப்புக்கு 3 கண்டிஷன்ஸ் இருக்குன்னு அறிஞர்கள் சொல்றாங்க. செஞ்ச பாவத்துக்காக உண்மையாவே வருத்தப்படணும். அந்த பாவத்தை அப்பவே விட்டுடணும். இனி என் வாழ்க்கையில அந்த பாவத்தை செய்யவே மாட்டேன்னு உறுதியா நிக்கணும். ரெண்டாவதா, ஆஷூரா நோன்புங்கிறது நம்ம பாவக்கணக்கை அழிச்சு சுத்தம் பண்ற ஒரு வாய்ப்பு. ஒரு கரும்பலகைய தொடச்சு சுத்தமாக்குற மாதிரி. இப்போ நம்ம வேலை என்ன? அந்த பலகைய திரும்பவும் அழுக்காக்காம சுத்தமா வச்சுக்கிறது தான். அதனால ஆஷூராவுக்கு பிறகு பாவமான விஷயங்கள்ல இருந்து தள்ளி இருந்து இன்னும் கவனமா நம்ம வாழ்க்கையை அமைச்சுக்கணும். யா அல்லாஹ், என் சின்ன பாவங்களை இந்த நோன்போட பரக்கத்தால நீ மன்னிச்சிருப்பேன்னு உன் தூதர் சொல்லியிருக்காங்க. அந்த நம்பிக்கையில உன்கிட்ட கேக்குறேன். நான் தெரிஞ்சும் தெரியாமலும் செஞ்ச பெரிய பாவங்களையும் உன் கருணையால மன்னிச்சிடு. இனி பாவமில்லாத வாழ்க்கைய வாழ எனக்கு உதவி செய்ன்னு நாம தொடர்ந்து துவா செய்யணும். பாவ மன்னிப்புங்கிறது ஒரு தடவை செய்யற விஷயம் இல்ல. அது ஒரு முஸ்லிமோட வாழ்க்கை முழுக்க தொடர வேண்டிய ஒரு பயணம். ரமலான் மாசத்துல நாம உணர்ற மாதிரி ஆஷூரா நோன்புக்குப் பிறகும் ஒரு ஆன்மீக எழுச்சி நம்ம கிட்ட இருக்கும். அந்த உத்வேகத்தை நாம சரியா பயன்படுத்திக்கணும். ஆஷூரா ஒரு நாள் நிகழ்வுதான். ஆனா muharram மாசம் முழுவதுமே பரக்கத் நிறைஞ்ச புனித மாசம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ரமழானுக்கு பிறகு சிறந்த நோன்பு அல்லாஹ்வின் மாதமான muharram மாதத்தின் நோன்பு. அப்போ ஆஷூராவுக்கு பிறகு நாம செய்யக்கூடிய சில தொடர்ச்சியான நல்ல காரியங்கள் என்னென்ன? muharram மாசம் முழுக்க நோன்பு நோக்கிறது ரொம்ப சிறப்பு. அது முடியலன்னா குறைஞ்சபட்சம் இந்த மாசத்துல வர்ற திங்கள் வியாழக்கிழமைகள்ல சுன்னத்தான நோன்புகளையாவது வைக்க முயற்சி பண்ணலாம். அல்லது ஒவ்வொரு மாசமும் 13, 14, 15 தேதிகள்ல நோற்கப்படுற ஐயமுல் பீத் நோன்புகளை இந்த muharram மாசத்திலிருந்தே தொடங்கலாம். இந்த உபரியான நோன்புகள் நம்மளை இறை அச்சத்தோடே இருக்க வைக்கும். கடமையான தொழுகைக்குப் பிறகு சிறந்த தொழுகை இரவு தொழுகைன்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க.
உலகமே தூங்கிட்டு இருக்கிற அந்த அமைதியான ராத்திரியில எழுந்து உளூ செஞ்சு ரெண்டே ரெண்டு ரகத் தொழுது allah கிட்ட நம்ம தேவைகளை கேட்கிறது ஈமான்ல ஒரு தனி சுவையக் கொடுக்கும். ஆஷூரா நோன்புக்காக சஹாருக்கு எழுந்த மாதிரியே தஹஜ்ஜுத் தொழுகைக்காகவும் எந்திரிக்கிற பழக்கத்தை இந்த மாசத்துல உருவாக்க முயற்சி பண்ணலாம். ஆஷூரா அன்னைக்கு குடும்பத்தாருக்கு தாராளமா செலவு செய்யறதும் இல்லாதவங்களுக்கு தான தர்மங்கள் செய்யறதும் நல்லதுன்னு சில ஹதீஸ்கள், அறிஞர்கள் கருத்துகள் இருக்கு. அந்த நல்ல பழக்கத்தை மாசம் முழுக்கவே தொடரணும். தர்மம்னா பணம் மட்டும் இல்ல. பசியோட இருக்கிற ஒருத்தருக்கு சாப்பாடு கொடுக்கிறது, தேவைப்படுறவங்களுக்கு உதவுறது, ஒரு நோயாளியை போய் பார்த்து ஆறுதல் சொல்றது, ஏன் உங்க சகோதரனை பார்த்து சிரிக்கிறது கூட தர்மம்தான். தர்மம் நம்ம பணத்தை குறைக்காது, அதுல பரக்கத்தை ஏற்படுத்தும், நம்ம பாவங்களை அழிக்கும். இந்த muharram மாசத்துல quran ஓட நம்ம உறவை புதுப்பிச்சுக்க ஒரு சபதம் எடுப்போம். தினமும் ஒரு பக்கமாவது ஓதுவேன், இல்லனா தினமும் ஒரு வசனத்தையாவது அர்த்தத்தோட படிச்சு சிந்திப்பேன்னு ஒரு டார்கெட் வச்சுக்கலாம். quran வெறும் ஓதுறதுக்கான புத்தகம் இல்ல, அது நம்ம வாழ்க்கைக்கான வழிகாட்டி. இந்த நல்ல Seyalgal எல்லாம் ஆஷூரா நோன்பால கிடைச்ச ஆன்மீக வெளிச்சத்தை அணைய விடாம பிரகாசமா எரிய வைக்கும் இன்ஷா allah. வணக்கங்கள் வெறும் சடங்குகள் கிடையாது. ஒவ்வொன்னுல இருந்தும் நாம கத்துக்க வேண்டிய பாடங்கள் இருக்கு. ஆஷூரா நாள் நமக்கு பல வரலாற்று நிகழ்வுகளை ஞாபகப்படுத்துது. முதலாவதா நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இஸ்ரவேல் மக்களையும் கொடூரமான மன்னன் ஃபிரவுன் கிட்ட இருந்து allah காப்பாத்தின நாள் இது. இது நமக்கு என்ன சொல்லுதுன்னா, அசத்தியம் பார்க்கிறதுக்கு எவ்வளவு பவர்ஃபுல்லா தெரிஞ்சாலும் கடைசியில சத்தியத்துக்குத்தான் வெற்றி கிடைக்கும்னு ஒரு ஆழமான செய்தியை சொல்லுது. ஃபிரௌனோட பிரம்மாண்டமான படைக்கு முன்னாடி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட கைத்தடி ஒண்ணுமே இல்ல. ஆனா அல்லாஹ்வோட உதவி வந்தப்போ கடல் பிளந்துச்சு, சத்தியம் ஜெயிச்சது. நம்ம வாழ்க்கையிலையும் நாம சந்திக்கிற பிரச்சனைகள், கஷ்டங்கள் ஃபிரௌனை போல பெருசா தெரியலாம். ஆனா allah மேல முழு நம்பிக்கை வச்சா அவன் நமக்காக கடலையும் பிளப்பான். இந்த அசைக்க முடியாத நம்பிக்கையை நாம வளர்த்துக்கணும். ரெண்டாவதா, இஸ்லாமிய வரலாற்றோட ஒரு சோகமான நிகழ்வு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட பேரர் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கர்பலாவுல அநீதிக்கு எதிரா போராடி ஷஹீத் ஆனது இந்த muharram மாசத்துலதான். அவங்களோட தியாகம் அநீதிக்கு முன்னாடி என்னைக்குமே தலை குனியக்கூடாது. சத்தியத்துக்காக எந்த தியாகத்தையும் செய்ய தயாரா இருக்கணும்ன்ற பாடத்தை நமக்கு கத்துக் கொடுக்குது.
இந்த பாடங்களை நாம எப்படி வாழ்க்கையில கொண்டு வர்றது? மூசா அலைஹிஸ்ஸலாம் பட்ட கஷ்டங்களையும் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு சந்திச்ச சோதனைகளையும் நினைச்சு நாமும் நம்ம வாழ்க்கையில பொறுமைய கடைபிடிக்கணும். நமக்கு அநீதி நடந்தாலும் சரி, நம்ம கண்ணு முன்னாடி மத்தவங்களுக்கு அநீதி நடந்தாலும் சரி, நம்மால முடிஞ்ச வரைக்கும் நீதியோட பக்கம் நிக்கணும். அல்லாஹ்வுக்காக நம்ம நேரம், பணம், ஆசைகள்னு சின்ன சின்ன விஷயங்களை தியாகம் செய்ய பழகிக்கணும். இந்த படிப்பினைகளையெல்லாம் சிந்திச்சு அதை நம்ம குணங்களா மாத்திக்க முயற்சி செய்யும்போதுதான் நாம ஆஷூரா நோன்போட உண்மையான அர்த்தத்தை உணர்ந்தவங்களா மாறுவோம். என் அருமை சகோதர சகோதரிகளே, இந்த வீடியோல நாம 4 முக்கியமான விஷயங்களை பார்த்தோம். நோன்பு நோற்க வாய்ப்பு கொடுத்த அல்லாஹ்வுக்கு மனசார நன்றி சொல்றது. சின்ன பாவங்கள் மன்னிக்கப்பட்டாலும் பெரிய பாவங்களுக்காக தொடர்ந்து பாவ மன்னிப்பு தேடுறது. நோன்பு, தொழுகை, தர்மம், quran ஓதுறதுன்னு நல்ல காரியங்களை muharram மாசம் முழுக்க தொடர்ந்து செய்றது. ஆஷூராவோட வரலாற்றுப் பாடங்களை நம்ம அன்றாட வாழ்க்கையில செயல்படுத்துறது. ashura nonbu ஒரு முடிவு இல்ல, அது ஒரு புதிய தொடக்கம். இந்த வழிகளை பின்பற்றி இந்த muharram மாசம் முழுக்க அல்லாஹ்வின் அருளையும் அன்பையும் பெற்று நம்ம ஈமானை இன்னும் வலுப்படுத்திக்க முயற்சி செய்வோமாக. இந்த டிப்ஸ் உங்க வணக்கங்களை தொடர உதவியா இருக்கும்னு நம்புறேன். muharram மாசத்தோட வேற சிறப்புகளை பத்தியோ இல்ல உங்களுக்கு இஸ்லாம் சம்பந்தமா வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலோ தயங்காம கீழே கமெண்ட்ல கேளுங்க. இன்ஷா allah அடுத்தடுத்த வீடியோக்கள்ல அதுக்கு பதில் சொல்ல முயற்சி பண்றேன். இதே மாதிரி பயனுள்ள இஸ்லாமிய தகவல்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐகானையும் தட்டி விடுங்க. அப்போதான் நான் வீடியோ போட்டதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். allah நம்ம எல்லாரோட நல்ல அமல்களையும் ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன்.